வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே மிக பிரபலமான பழைய எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களினுடைய ஒரு கதையினை காண இருக்கின்றோம். இந்த கதையினுடைய பெயர் நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்கோ என்கின்ற பெயரிலே ஒரு கதையினை எழுதியிருக்கிறார். இந்த கதையை அவர் எழுதியிருக்கும் பாணியும் முற்றிலும் புதுமையான ஒரு பாணியிலே எழுதியிருக்கிறார். அதாவது ஒரு கதையினை நாம் பார்த்து கொண்டு மனதார அந்த காட்சிகளை வர்ணிப்பது போல சிலர் எழுதியிருப்பார்கள். இந்த கதையினிலே துவக்கம் முதல் முடிவு வரையில் வேறு எந்த ஒரு கதாபாத்திரமுமே பேசுவதில்லை. ஒரே ஒரு கதாபாத்திரம்தான் தனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை எடுத்து கூறுவது போல அமைந்திருக்கிறது. ஒரு மனைவி கதாபாத்திரம் பேசுவது போல அமைந்திருக்கிறது. அது மாத்திரம்தான் அந்த ஒற்றை பார்வையில் இந்த முழு கதையுமே நிறைவு பெறுகிறது. அப்படியான ஒரு பாணியில் இந்த கதையினை எழுதியிருக்கிறார் திரு ஜெயகாந்தன் அவர்கள். நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்கோ. கதைக்குள் நேரடியாக நாம் இப்பொழுது செல்வோம் நேயர்களே. நாற்பது வருஷம் ஆச்சுது, நாற்பது வருஷம் ஆச்சு. இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணா வந்து கை நிறைய ஒரு கூட சொப்பை வச்சுண்டு அப்பா தூக்கிட்டு வந்து விட்டாளே. அப்போது அம்மா அவ தான் எங்கள் மாமியார் இருந்தார். மாமியாருக்கு மாமியாரா அம்மாவுக்கு அம்மாவாக இருந்தாங்க. பெத்த தாய்க்கு மகளாக இருந்தது ஒரு அஞ்சு வருஷம்தானே, அஞ்சே அஞ்சு வருஷம்தான். மிச்ச காலத்துக்கெல்லாம் மாமியாருக்கு பாட்டு பொண்ணு தானே. கூடத்தில் என்னை கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு மேல் துண்டால முகத்து மூடிண்டு அப்பா என்னத்துக்கு அழுதார்னு இப்போவும் எனக்கு எதுவுமே புரியலே. இதோ இந்த முத்தத்தில் தான் அப்போவே அடத்துக்கு குறைச்சல் இல்லை, அந்த செங்கல் தரையில் தான் பம்பரம் விட்டாகணும்னுட்டு நாக்கை துருத்தி கடிச்சுண்டு சொடுக்கி சொடுக்கி பம்பரம் விட்டுட்டு நிற்கிறாரே, இவர் தான் நேக்கு ஆத்துக்காரர்னு புரியறதுக்கே ரொம்ப நாளாயிடுத்து. அதுக்காக நறுக்கு நறுக்குன்னு வந்து தலையில் கொட்டுறதோ போடா நட்டு ஒரு நாள் அண்ணன் வச்சுட்டேன் வச்சுட்டேன். சமையலுக்குள்ளே காரியாளாக இருந்த அவர் ஓடி வந்தார். ஐயோ என்னடி இது, அவன் மண்ணு பேசிட்டேன் அவனே, இவன் மட்டும் என்ன குட்டலாமோ? அம்மாவுக்கு ஒரு பக்கம் சிரிப்பாக வர்றது. என்னை கட்டி அணைச்சுண்டு எங்கள் உறவை பற்றி விளக்கி சொல்கிறார். ஆனால் எல்லாம் புரியும் காலம் வரச்சதானே எல்லாம் புரியறது. நினச்சி பார்த்தா எல்லாமே ஆச்சரியமாக இருக்குது. இவர்கிட்டே நேக்கு எப்படி இத்தனை பயம் வந்துச்சுது? பயம்னு சொன்னால் அது ஒரு சந்தோஷமான ஒரு பயம், மரியாதையான பயம். பயங்கிறது கூட சரியில்லை, அது ஒரு பக்தின்னு தோன்றது. எப்படியோ வந்துருத்தே. ம் நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுத்து. இந்த மனுஷனை கட்டின்ட்டு நான் என்னத்தை கண்டேன்? அது ஒரு அது உண்டா ஒரு இது உண்டான்னு குளத்தாங்கரையிலேருந்து கோயில் பிரகாரம் வரைக்கும் அழுத்து போய் அழுதுண்டு சில பேர் அழிச்சாட்டியம் பண்ணிட்டு திரியிறாளே, அவளெல்லாம் என்ன ஜென்மங்களோ தெரியலே. அம்மா, நேக்கு ஒரு குறையும் இல்லை. ஆமாம், எந்த கோயிலே வந்து வேணாலும் நின்று ஈரத்துணியை கட்டின்று சொல்லுவேன். நேக்கு எந்த குறையும் இல்லை. பார்க்குறவா சொல்லுவா, நேக்கு குழந்தை இல்லைங்கிறத பெரிய குறையா சொல்லிட்டு இருப்பா. சொல்கிறா, இன்னமும் சொல்லிட்டு இருக்கா. நான் கேட்டுட்டே தான் இருக்கேன். எதுக்கு போய் சொல்லுவானே? நேக்கும் அப்படி ஒரு குறை கொஞ்ச நாள் இருந்துச்சுது. அது எவ்வளவு அஞ்ஞானம்னு அப்புறமா தான் புரிஞ்சுது. நேக்கே சொந்தமாக ஒன்றும் புரிஞ்சிடலையே. அவர் புரிய வச்சார். அவரால் தான் அது முடியும். பேச ஆரம்பிச்சார்னா எங்கேருந்து தான் அந்த சூத்திரம்லாம் கையை கட்டிண்டு வந்து நிற்குமோ? சாஸ்திரங்கள்லேருந்தும் வேதங்கள்லேருந்தும் நிரூபணங்கள் எடுத்து காட்டி எப்பேற்பட்ட சந்தேகத்தை யார் கேட்டாலும் சரி, என்ன மாதிரியான அஞ்ஞான கவலைகள்னு சொன்னாலும் சரி, அவரோட பேச்சிலேயே அடித்து ஓட்டுற சாமர்த்தியம், அப்படி ஒரு வாக்கு பலம், அப்படி ஒரு ஞானம், அது அவருக்கு மட்டும்தான் வரும். ஏதோ எங்கள் ஆத்துக்காரங்கிறதுக்காக ஒரேடியாக புகழ்றேன்னு நினச்சிக்காதீங்கோ. அவரை புகழ்கிற அளவுக்கு நேக்கு ஞானம் போறாது. அப்பேற்பட்ட வித்வானுக்கு சரியான நிரட்சர குஷி வந்து சகதர்மணியாக வச்சிருக்கேன் பாருங்கோ. இதை பற்றி நானே ஒரு தடவை அவர்கிட்ட சொன்னேன். பெரிய பிரசங்கமே பண்ணிவிட்டார். அவருக்கு நான் சகதர்மணியாக இருக்கிறது எவ்வளவு பாந்தங்கிறத பற்றி, அவருக்கு அதில் எவ்வளவு சந்தோஷங்கிறத பற்றியும் அவர் என்கிட்ட சொன்னதெல்லாம் நான் எப்படி சொல்கிறது? அவருக்கு சகதர்மணியாக இருக்கிறதுக்கு நேக்கு தகுதி இருக்குங்கிறது வாஸ்தவமாகவே இருக்கட்டுமே. அதனால அவரை புகழ்கிற தகுதி நேக்கு வந்துருத்துன்னு அர்த்தமாயிடுமோ? மகா வித்வான் ஸ்ரீமான்னு சொன்னால் அந்த ராஜதானி பூரா தெரியும். இவரோட பிரக்யாதி சென்னப்பட்டணம் என்ன, காசிப்பட்டணம் வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தது. இவர்கிட்ட படித்தவா, இந்த ஆற்றுல இன்னைக்கு கூடமாட வேலை செஞ்சவா எத்தனை பேர் இன்னைக்கு கலெக்டராகவும் பெரிய பெரிய உத்தியோகத்துலையும் இருக்கா தெரியுமோ? நாம் பெத்து நாம் வளர்த்து நாயும் பூனையுமா நின்றுக்கிட்டு இருந்தா தானா? இதோ இப்போவும் சங்கரமடத்து திண்ணையிலே எதிரே வரிசையாக குழந்தைகளை உட்கார வச்சுண்டு அவர் வித்யாபியாசம் பண்ணி வச்சுட்டுருக்கார். அவர் குரல் மட்டும் தனியாக ஒத்தையாக கனமாக நாபிலேருந்து கிளம்பி அப்படியே ஒலிக்கிறத கேட்கறச்சே உடம்பெல்லாம் அப்படியே செலுத்து போயிடும். அப்புறம் இந்த வாண்டு படையெல்லாம் கூட சேர்ந்துண்டு முழங்குறதே, அந்த குழந்தைகள் அத்தனை சிரத்தையோட பக்தியோட மெல்லிசான குரல்லே அவர் மாதிரியே சொல்லணும்னு பிரயாசப்பட்டு அந்த கனம் இல்லாமல் அந்த ஸ்தாயியை மட்டும் எட்டுறத்துக்கு வயத்தை எக்குண்டு மார்மேலே கையையும் கட்டிண்டு உச்சாடனம் பண்ணுறாளே, அது வந்து காதிலே விழறச்சே வயத்தை மாத்திரம் என்னமோ செய்யறதே, அது பெத்தவாளுக்கு மட்டும்தான் வருமோ?
அவர் தான் சொல்லுவார், குழந்தையை பெற்றுக்கிறது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை, அதுக்கு வயத்தை அடைச்சி வளர்த்துடுறதும் ஒன்றும் பெரிய காரியம் இல்லை, அறிவையும் ஒழுக்கத்தையும் தந்து அவனை ஞானஸ்தனாக்கிறது தான் பெரிய காரியம். நாமெல்லாம் சாதாரண குழந்தைகளை பெத்தவாள்ங்கிற பேரை விட இந்த மாதிரி ஞானஸ்தர்களை உற்பத்தி பண்ணினவாள்ங்கிற பேர் தான் சிரேஷ்டமானது தெரியுமோ. இன்னும் என்னென்னமோ சொல்லிட்டு இருப்பார். நேக்கு எங்கே அதெல்லாம் திருப்பி சொல்ல வர்றது? ஆனால் அது எவ்வளவு சத்தியம்னு மனசுக்கு நன்னா புரியறது. இவர்கிட்டே படிச்சுட்டு அப்போது பட்டணத்தில் ஏதோ காலேஜில் சம்ஸ்கிருத ப்ரொஃபஸராக இருக்கானே சீமாச்சு, இப்போது பண்டித ஸ்ரீனிவாச சாஸ்திரிகள்னு பேராம். கேட்கறச்சே என்னம்மா மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்குது தெரியுமோ. பெத்தா தான் வருமா, பெத்தவ தான் இங்கே இருக்கா, தான் புள்ள தன்னை சரியாக கவனிக்கலேன்னு காலத்துக்கும் சவிச்சுன்னு இருக்கா. ஒன்று ஒன்றும் அவர் சொல்கிறச்சே என்னமோ சமத்காரமாக தர்க்கம் பண்ணி சாதிக்கிற மாதிரி தோணும். ஆனால் திடீர்னு அன்னைக்கே அவர் எவ்வளவு சரியாக சொன்னார்னு நினச்சி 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 ஆச்சரியப்படுற மாதிரி ஒன்று நடக்கும். அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரச்சே சீமாச்சியோட அம்மா ஒரு நாழி நிறுத்தி வச்சு அந்த சீமாச்சியோட திரும்பி கூட பார்க்காம மாமியா விடே கதின்னு போயிட்டதையும் அவனை வளர்க்குறதுக்கும் படிக்க வைக்கிறதுக்கும் அவள் பட்ட கஷ்டத்தையெல்லாம் கொஞ்சம் கூட நன்னி இல்லாமல் மறந்துட்டதையும் சொல்லி புலம்பிண்டு அழுதுண்டு அவனை சபிச்சுட்டு இருந்தா. அப்போ நேக்கு தோணுச்சு, இப்படி நீ பிள்ளைய பக்கமும் வேண்டாம், இப்படி சபிக்கவும் வேண்டான்னு. ஏதோ அவள் மனசு சமாதானத்துக்காக நானும் தலைய தலைய ஆட்டின்னு இருந்தேனே ஒழிய நேக்கு புரிஞ்சது இந்த கிழவி பொறாமையில் கிடந்து எரிஞ்சுன்னு இருக்காள். கிழவிக்கு இங்கே ஒரு குறைச்சலும் இல்லை, நன்னா சௌக்கியமாக தான் இருக்கா. இருந்தாலும் பெத்த பிள்ளையினால மற்றவா இன்னும் சுகப்பட்டுருவாளோங்கிற ஒரு ஆத்திரம் கிழவி மனசை அழக்கடிச்சுன்னு இருக்கிறது. பாத்தியதை கொண்டாடுறவாளாலே எப்படி பாசம் கொண்டாட முடியறதே இல்லைன்னு சொல்ல முடியறது. எல்லாம் இவர் சொல்லித்தான் நேக்கும் புரியறது. இல்லைன்னா அந்த கிழவியோட சேர்ந்துட்டு நானும் சீமாச்சுவே ஒரு பாட்டம் பாடிட்டு தான் வந்திருப்பேன். இவர் எல்லாத்தையும் எப்படித்தான் கராரா தீர்க்கமாக அலசி அலசி பார்க்குறாரோ, தனக்கு அதனால் நஷ்டமா லாபமானு கூட கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டார். எத்தனை பேர் அதை ஒத்துக்கிறா, எத்தனை பேர் ஒத்துக்கலைங்கிறத பற்றியும் கவலைப்பட மாட்டார். அவரோட சாஸ்திரத்துக்கு தர்க்கத்துக்கு ஒத்து வராத ஒரு காரியத்தை லோகமே அவர் மேலே கொண்டு வந்து திணிச்சா கூட தூ அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிருவார். அப்படி இதை தூர எரிஞ்சது எவ்வளவு நியாயம்னு லோகத்தையே எடுத்து வச்சுண்டு வாதம் பண்ணவும் தயாராக இருப்பார். நானும் இத்தனை காலமாக பார்த்துட்டு இருக்கேனே, ஒத்தராவது அது என்னமோ நீங்கள் சொன்னது சரியில்லை சுவாமின்னு சொல்லிட்டு வர்றது போனது வந்ததுமே கிடையாது. அப்படி சொல்லிட்டு வருவா அப்படி சொல்லிட்டு வருவா. அவளோடெல்லாம் திண்ணையில் உட்காந்து இவர் பேசின்னு இருக்கிறச்சே நான் அவரோட முதுகுக்கு பின்னாடி அறையிலே உட்காந்துட்டு தெரியாமல் கேட்டுருப்பேன். அவர் பேசுகிறதுல ரொம்ப விஷயங்கள் நேக்கு புரியறதே இல்லை. அவர் என்னமா இங்கிலீஷ் பேசுகிறார். நேக்கு தெரிஞ்சு இருபது வயசுக்கு மேலே அவர் இங்கிலீஷ் படித்தார். ஒருத்தருக்கு சமஸ்கிருத பாடம் சொல்லி கொடுத்துண்டு, அவருக்கு இவரை விட வயசு கொஞ்சம் அதிகம். அவர்கிட்ட இவர் இங்கிலீஷ் கற்றுண்டார். இங்கேருந்து கும்போணத்துக்கு போய் போய் என்னென்னமோ பரீட்சையெல்லாம் எழுதினார். இப்போது அவர் எழுதின புஸ்தகங்களையெல்லாம் அங்கே இருக்கிறவங்களுக்கு பாடம் படிக்கிறவாளுக்கு பாடமாக வச்சுருக்காளாம். பத்து வருஷத்துக்கு முன்னாடியே காசியில் ஏதோ மகாநாடுன்னு இவர் போகிறச்சே நானும் கூட தான் போனேன். அவருக்கு என்னென்னமோ பட்டமெல்லாம் கொடுத்தா. நேக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சுது. நான் வெள்ளிக்குடத்தை நிறையா கங்கா தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து ஊரில் இருக்கவாளுக்கெல்லாம் கொடுத்தேன். நேக்கு என்ன குறைச்சல். அப்போ தான் காசிலேருந்து திரும்ப வர்றச்சே சென்னப்பட்டணத்தில் சீமாச்சியாத்திலே தங்கணும். பட்டணத்திற்கு பெரிய ரயிலடிக்கு சீமாச்சு மோட்டார் காரோட வந்திருக்கான். ரயிலடியிலே எங்களை நிறுத்தி வச்சு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிவிட்டான். சமுத்திரக்கரையெல்லாம் சுற்றி காட்டினான். சென்னப்பட்டணத்திலே மோட்டார் கார் இல்லாமல் இருக்க ஒன்றுமே பண்ண முடியாதாம். அப்போவும் முன்ன மாதிரி இவர்கிட்டே வந்து கையை கட்டிட்டு நின்று ஏதோ ஏதோ சந்தேகம்லாம் கேட்டுண்டான். ஆனால் அவன் காலேஜுக்கு போகிறச்சே அவனை பார்க்குறதுக்கு நேக்கே பயமாக இருந்துச்சுது. என்னவோ தூர மாதிரி என்னென்னத்தையோ மாட்டிகிட்டு இருக்கான். இவர் என்னடான்னா அதை பார்த்துட்டு ஓன்னு சிரிக்கிறார். அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் இந்த ஆத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கார் வந்து நின்றுச்சுது. யார் யாரோ பெரிய மனுஷா, சீமாச்சு ப்ரொஃபஸராக இருக்கானே அந்த காலேஜை சேர்ந்தவாளாம். எல்லாரும் வந்து இந்த ஆற்று திண்ணையில தான் உட்காந்துண்டா. சீமாச்சு மட்டும் சொந்தமாக அடுக்களை வரைக்கும் வந்துட்டான். அவனோட அடிக்கடி ஒரு நடம் வந்து உங்கள் அம்மாவை பார்த்துட்டு போகப்படாதாடோ அப்படின்னு கேட்டேன். எனக்கு எங்கே முடிகிறது மாமி, என்னோட வந்துருன்னு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்கிறாளே, நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கோ என்று சொல்லி வருத்தப்பட்டுண்டான். அப்புறமா அவங்க வந்திருக்கிற காரியத்தை சொன்னான். அவன் வேலை பார்க்குற காலேஜில் இவரை ஏதோ ஒரு பெரிய உத்தியோகத்தில் வச்சுக்கிறதுக்கு தவம் கிடக்கிறாங்களாம். ஆனால் இவரை கேட்கறதுக்கு பயப்படுறா. நான் கேட்டு அவரை சம்மதிக்க வைக்கிறேன்னு தைரியம் கொடுத்து இவன் அழைச்சிட்டு வந்திருக்கான். இன்னும் என்னென்னமோ சொன்னான். நேக்கு கூட ரொம்ப ஆசையாக தானே இருந்துச்சுது. இவர் வந்ததும் எல்லோரும் திண்ணையில் உட்காந்து பேசினா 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 அப்படி பேசிட்டு இருந்தா. அறக்குள்ளே உட்காந்து நானும் எல்லாத்தையும் கேட்டுன்னு இருந்தேன். நேக்கு அவர் பேசினது ஒன்றும் புரியலே. ஆனால் ஒன்று மாத்திரம் புரிஞ்சுது, அவா ஜம்பம் இவர்கிட்ட சாயலேன்னு புரிஞ்சுண்டேன். கடைசியில் அன்னைக்கு அவாள்லாம் போனதுக்கப்புறம் நானே கேட்டுட்டேன், ஆமாம் உங்களுக்கு இந்த உத்தியோகத்தை ஒத்துண்டா என்ன? அங்கே படிக்கிறவாளும் மாணவர்கள் தானே, உங்களுக்கு என்ன இப்படி ஒரு பிடிவாதம்? பாவம் சீமாச்சு ரொம்ப ஆசாசியாக நம்பிக்கையோடு வந்தான். நான் சொன்னதை கேட்டு அவர் <laughs> என்று சுவாதீனமாக சிரித்தார். இவருக்கு இது ஒன்று உடம்போடையே பிறந்தது அந்த சிரிப்பு. அதுவும் இந்த சிரிப்பு இருக்கே என்கிட்ட மாத்திரம்தான். சிரிச்சுண்டே சொன்னார், சீமாச்சு கட்டிண்டு திரியிறானே அந்த மாதிரி என்னையும் வேஷம் கட்டி பார்க்கணும்னு நோக்கு ஆசையாக இருக்கா?
வித்தியாபியாசம் பண்ணி வைக்கிறதுக்கு கூலி வாங்கப்படாதுங்கிறது உனக்கு தெரியாதோ? ஆசிரியனுக்கு கூலி கொடுத்துட்டதுக்கப்புறம் மாணாக்கனுக்கு அவர்கிட்ட என்ன மரியாதை இருக்கும்? ஆ, எப்படி மரியாதை இருக்கும்? இவன் கூலி வாங்குறவன் ஆயிரானோ இல்லையோ, கூலி பத்தாதுன்னு கொடி பிடிச்சுண்டு கோஷம் போட்டுண்டு என்னை கொடி பிடிக்கவும் கோஷம் போடவும் கூப்பிட மாட்டா தெரியும். அந்த கும்பலுக்கு தலைவராக நீங்கள் வாங்கோன்னு சொல்லுவான். நேக்குதெல்லாம் ஆகிற காரியமா நீயே சொல்லுன்னார். நான் என்னத்தை சொல்கிறது? பேசாமல் அவர் பேசிகிட்டே இருந்ததை வாயை மூடிண்டு கேட்டுட்டு இருந்தேன். இவர் உடம்புல ஒரு சட்டையை போட்டுட்டு நிற்கிற மாதிரி நினச்சி பார்க்குறப்பே நேக்கு சிரிப்பு சிரிப்பாக வர்றது. அந்த நினைப்பே ஒரு பாந்தம் இல்லாமல் இருக்கே. நான் அவரோட சிரிச்சிட்டு அந்த விஷயத்தை அதோட விட்டுட்டேன். அவரை பற்றி இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் நான் போய் அவரை கேட்டதை நினச்சி தான் வைக்கப்பட்டேன். ஆனாலும் இந்த நாற்பது வருஷத்திலே அசடாவே இருந்திருக்கேன், அசடாவே இருந்திருக்கேன். புதுசு புதுசாக ஏதாவது அசட்டுத்தனம் பண்ண வேண்டியது, அவர் சிரிக்க வேண்டியது, இப்படி ஒரு ஜென்மமாக ஆயிட்டேன். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பாருங்கோ, இப்படித்தான் இவர்கிட்ட படிக்கிற பையன் ஒருத்தன் ஒரு சீட்டை எடுத்துகிட்டு வந்து, மாமி மாமி இது கவர்மெண்ட் நடத்துகிற பரிசு சீட்டோ அதிர்ஷ்ட சீட்டோன்னு சொல்லி ஒரு ரூபா தான் மாமி வாங்கிக்கங்கோன்னு சொன்னான். கிடைக்கிறதே கஷ்டம், உங்களுக்காக சேர்த்து நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி தந்தான். நானும் அதை பற்றி ஒன்றும் பிரமாதமாக நினச்சிக்காம ஏதோ குழந்தை நம்மளை நினச்சுண்டு அக்கறையோடு வாங்கி வந்திருக்கானேன்னு ஒரு ரூபாயை கொடுத்து வாங்கிவிட்டேன். அந்த குழந்தை அதை பற்றி பெரிய பிரசங்கமே பண்ணான். எத்தனையோ பேர் அதில் ப்ரைஸ் எல்லாம் விழுந்து ரச்சாதிபதி ஆயிட்டாளாம், ஏழைகளுக்குத்தான் அதுவும் விழகிறதான் இன்னும் என்னென்னமோ சொன்னான். நான் சும்மா ஒரு விளையாட்டுக்காகத்தான் வாங்கி போட்டேன். ஆனாக்கா அன்றைக்கி சாயந்தரமே ஒரு திண்ணையில் உட்காந்துட்டு ஒரு அஞ்சாறு பேருக்கிட்ட இந்த பரிசு சீட்டை பற்றி கிழிச்சு கட்டின்னு இருந்தார். பார்க்கலாம். அறையில் உட்காந்து எல்லாத்தையும் கேட்டுன்னு இருக்கப்போ நேக்கு அப்படியே செவில்ல பலார் பலார்னு பிடிச்சுண்டு அரைகிற மாதிரி இருந்துச்சுது. அதுவும் அன்றைக்கி அவர் பேசுகிறச்சே அது சாதாரணமாக எப்பவும் பண்ணுவாரே அந்த மாதிரி இல்லை, நிதானமாக வாதம் பண்ணுற மாதிரி இல்லை, இந்த லோகத்தையே சபிக்க புறப்பட்டவர் மாதிரி ஆவேசமாக கத்திட்டு இருந்தார். என்னத்துக்கு இவருக்கு இதில் இவ்வளோ கோபம்னு எனக்கு புரியவே இல்லை. இந்த தேசத்திலே இது நடக்கலாமாங்கானோ? சூதாடி சூதாடட்டும், சோரம் போகிறவா சோரம் போகட்டும், ராஜரீகம் பண்ணுறவா லோக பரிபாலனம் பண்ணுறவா இதை செய்யலாமோ சொல்லுங்கானோ? களி முத்தி போச்சு, நாம் அழிய போகிறோங்கிறதுக்கு இதுங்கானோ அத்தாட்சி. ஆ, நெறி தவறாமல் ராஜ பரிபாலனம் பண்ணின தர்மம் எப்படி அழிஞ்சான்? சற்று யோசனை பண்ணி பாரோம். தர்மனே சூதுனால தான் அழிஞ்சான். சூதில் ஜெயிச்சவனும் வாழ்றதில்ல, தோத்தவனும் வாழ்றதில்லைங்கிற சத்தியத்தை தானையா மகாபாரதம் பேசுறது.
சொல்லுங்க, சூதாட்டத்துக்கும் ஒரு தர்மம் இருக்குது. கேளும், சம அந்தஸ்தில் இருக்கிறவ தான் சூதாடணும். அதுவே பாவம்தான். அந்த பாவத்துக்கும் ஒரு அத்து வச்சிருக்கா. ராஜரீகம் பண்ணுறவா, ராஜ்ய பரிபாலனம் செய்கிறவா, பாமர மக்களையெல்லாம் இப்படி மாயாஜாலம் பண்ணி சூது ஆட விடுறாளே, இது அடுக்குமா? போச்சு, எல்லாம் போச்சு. இனிமே இந்த ஜன சமூகத்தில் எந்த விவஸ்தையும் இருக்காது. ஓய், வறுமையினால் அழியிறதை விட சூதுனால்தான் ஜன சமூகமே அழிஞ்சு போயிடும். திருவள்ளுவருக்கு தெரு தெருவா சிலை வச்சு பிரதிஷ்டை பண்ணா போகிறோமோ, அவர் சூதுன்னு பொருட்பாலில் ஒரு அதிகாரமே எழுதி வச்சிருக்காரே என்று கூறி அந்த பத்து பாட்டையும் எடுத்து எடுத்து சொன்னார். அர்த்தம் சொன்னார். மகாபாரதத்திலிருந்து ஸ்லோகங்கள் பாடினார். உருப்பட மாட்டேல், உருப்படவே மாட்டேல் அப்படின்னு சொல்லி தலையில் அடிச்சுண்டார். நெக்கு வயத்திலே புலி கரைக்க ஆரம்பிச்சுடுத்து. ஐயோ, என்ன வம்பான எடுத்து, இந்த சனின்னு ஒரு ரூபா காசு கொடுத்து வாங்கணுமேன்னு மனசில் பட்டுச்சு. ஆனாலும் என்னத்துக்கு அவர் இதுக்காக போய் இவ்வளவு ஆவேசம் காட்டுறாருன்னு எனக்கு புரியலே. அவர் சட்டை போட்டுக்கிறது இல்லே, லோகமே அதுக்காக இவர் மாதிரி சட்டை இல்லாமல் குடுமையை வச்சுண்டோ பஞ்சாங்கம் பார்த்து செவரம் பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லுவாரோன்னுட்டு நான் பண்ண காரியத்துக்கு வசதியாக மனசுக்குள்ளே நானே எதிர்வாதம் புரிஞ்சுண்டு இருந்தேன். அந்த சீட்டை வாங்கி வச்சதுனால அப்போ என்ன கெட்டு போயிடுத்துன்னு சமாதானப்படுத்திக்கிட்டா கூட திடீர்னு நம்ம போகாத வேலை ஒரு நூறுரூபா அதில் விழுந்து வைக்கிறதுன்னு வச்சுங்கோ, ஊரு புறா இது என்ன பெரிய அக்கப்போரா போயிடும். அதுவும் இவர் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறச்சே நான் வாங்கி அது அது பரசியமாக எடுத்துன்னா இவரோட நாணயத்தைன்னா எல்லாரும் சந்தேகப்படுவான்னு நேக்கு மனசை குழப்பின்டே இருந்தது. அந்த குழந்தைய அவன் தான் சீட்டு கொடுத்தவன் சொன்னான். பத்திரிக்கைக்காரெல்லாம் போட்டோ பிடிக்கிறவனே அழைச்சிட்டு வந்து எந்த பட்டிக்காடாக இருந்தாலும் தேடிட்டு வந்துடுவா. சென்னப்பட்டத்தில் இதுக்காக பெரிய திருவிழா மாதிரி நடத்தி ரொம்ப ரொம்ப பெரிய மனுஷர் கையால் தான் இதெல்லாம் கொடுப்பாங்களாம். அட கஷ்ட காலமே, சரி என்னமோ வாங்கி தொலைச்சுட்டேன். இதெல்லாம் இப்போ என்ன வீண் கற்பனைன்னு அவர்கிட்ட இது விஷயமா நான் ஒரு வார்த்தை கூட பேசிக்கவே இல்லை. வேணும்னே அன்னைக்கு அவருக்கு சாதம் போடுறச்சே நானும் லேசாக அந்த பிரச்சனையை கிளப்பி விட்டேன். என்னது என்னமோ ப்ரைஸ் சீட்டான், ஒரு ரூபா கொடுத்து வாங்குறவாளுக்கு ஒரு லட்சம் ரூபா கிடைக்கிறதாம். கவர்மெண்ட்டில் நடக்கிறதுனால பொய் மோசடியெல்லாம் ஒன்றும் கிடையாதாம். நாணமாக நாணயமாக நடத்தின்னு இருக்கலாம். பக்கத்தாத்து பொண்ணு பத்து ரூபாய்க்கு ஒரு ஐடியா வாங்கியிருக்கலாம். அது என்னதுன்னு கேட்டு வச்சேன். ஆக அது நம்மாத்து அடுக்களை வரைக்கும் வந்தாச்சா? அது ராஜாங்கம் நடத்துகிற சூதாட்டம், அவ்வளவுதான். வாந்தி பேதி மாதிரி ஜனங்களை விரட்டி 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 பிடிக்கிறது தான் இது. வாந்தி பேதி வைசூரி வராமல் தடுக்கிற காரியத்தை செய்கிற கவர்மெண்ட்டு தான் இதையும் செஞ்சுட்டுருக்கா. அதனாலே அவளுக்கு பணம் கிடைக்கிறதாம், ஏழைகள்லாம் லட்சாதிபதி ஆகிறாளாம். எப்படியோ ஓட்டும், நீயும் நானும் லட்சாதிபதி ஆகலைன்னா அலர்ந்துட்டுருக்கோம். அழுகுறோமா? நமக்கு என்ன அதை பற்றி, நமக்கு அதெல்லாம் வேண்டாம் என்றார்.
சரி, ஒரு லட்சம் ரூபாயை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தா வேணாம்னு சொல்லிடுவேளோ என்று கூறினேன். <laughs> எங்கே அது திரும்ப சொல்லு என்றார். எனக்கு அவமானமாக இருந்தது. உடம்பு கூசியது. நாற்பது வருஷம் என்னோட வாழ்ந்த உனக்கு இப்படி ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னு கேட்குற மாதிரி இருந்துச்சு அந்த சிரிப்பு. நான் என்னோட தலையை குனிஞ்சுண்டேன். நீங்கள் வேணாம்னு சொல்லுவேல், அது எனக்கு தெரியும். ஏன் எப்படி சொல்லணும்னு கேட்குறேன். உங்கள் கொள்ளுப்பாட்டனாருக்கு மானியமாக கிடச்ச அந்த வீட்டுக்கு அந்த மேற்கு மூலையிலே மூணு வருஷமாக செவுத்திலே விரிசல் கண்டு மழை பெய்யறச்சி ஒரே தெப்பமாக போயிடுறது வீடு. அதை சரி பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் இருக்கோமே. நமக்கும் பணம் அவசியமாக தானே இருக்குது. எதுக்கு அதிர்ஷ்டலட்சுமியை அலட்சியம் பண்ணணும்னு யோசிக்கிறேன். அது தப்பா என்று கேட்டேன். ஓஹோ, நீ பேசுகிறதெல்லாம் பார்த்தா உனக்கு அந்த சீட்டு வாங்கணும்னு மனசுக்குள்ளே ஆசையாக இருக்குது, அப்படித்தானா அது என்று கேட்டார். நான் பேசாமல் இருந்தேன். அசடே அசடே, ஆசை தான் மனசுத்துக்கும் மானத்துக்கும் சத்ரு. அதில் பரிசு வராதுங்கிறதுனாலே நான் அது தப்புன்னு சொல்லலே. வந்தாலும் அது அதர்மமாக வந்து பல பேரோட வைரரியை வச்சு சம்பாதிக்கிற பணம்னு சொல்கிறேன். தர்ம வழியில் சம்பாதிக்காமே வர்ற செல்வம் பாபம் மூட்டேன்னு சொன்னால், நீ சொன்னியே எங்கள் கொள்ளுப்பாட்டனாரை பற்றி, அவள்லாம் உஞ்சவிருத்தி பண்ணித்தான் மகா மேதைகளாக இருந்தா. எனக்கு நன்னா ஞாபகம் இருக்குது. அப்பா இதே சங்கரமடத்திலே பகலெல்லாம் வித்தியாபேஷம் பண்ணி வைப்பார். சாயங்காலம் காலக்ஷேபம் பண்ணுவார். காலையில் உஞ்சவிருத்திக்கு போவார். மறுவேளைக்கு மீதி இல்லாமல் சேர்ற அளவுக்கு அந்த பாத்திரம் இருக்கும். ஸ்லோகத்தை சொல்லிண்டே அவர் நடு வீதியில் நடப்பார். வீட்டுக்குள்ளேருந்து அந்த ஆத்து குழந்தை கையினால் ஒரு பிடி அரிசி அளவாக எடுத்துட்டு வந்து நடு வீதியிலேருந்து அவருக்கு பிக்ஷை தருவா. எதுக்கு தெரியுமோ? குழந்தையோட கையை அளவாக வச்சா பெரியவா கையை அளவானா நாலு வீட்டோட பாத்திரம் நிறைஞ்சு போயிடும். மற்றவா வீட்டிலே வச்சுட்டு காத்துன்னு இருப்பாளே, அந்த பிக்ஷையை தடுத்த பாவமாயிடும். அதிகமாக போட்டவாளுக்கு வந்துடாதோ. அதுக்காகத்தான் அந்த மாதிரி பாத்திரம் நிறைஞ்சதுக்கு அப்புறமும் யாராவது கொண்டு வந்தால் அதை வாங்க மாட்டார். பிக்ஷை போட வந்தவா தலையில் ரெண்டு அட்சதையை இவர் பாத்திரத்திலேருந்து போட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்துடுவார். அந்த வம்சத்தில் வந்த புண்ணியம் தான் இந்த ஞானம் பிடிச்சிருக்கு. இதை விட அதிர்ஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியலே. இந்த நிம்மதியை, இந்த மனசு ஆரோக்கியத்தை எத்தனை லட்ச ரூபா தந்துடும். சூதாட்டத்திலே பணத்தால் லட்சாதிபதிகள் இந்த அரசாங்கம் உருவாக்கின்னு இருக்கு.
ஒரு ஞானஸ்தனை ஒரு சதுர்வேத பண்டிதனை உருவாக்க சொல்லேன் பார்க்கலாம், முடியுமா? அன்னைக்கு பூரா போய் வந்து போய் வந்து என்னிட்ட பேசி கொண்டிருந்தார். இதெல்லாம் நடந்து பத்து நாளைக்கு மேலே எடுத்து அந்த சீட்டு சமாச்சாரத்தை நான் மறந்துட்டேன். நேற்று அந்த குழந்தை சீட்டு கொண்டு வந்து கொடுத்தானே, ஒரு பேப்பரே எடுத்துகிட்டு வந்து பரிசு கிடச்சவா நம்பர்லாம் வந்திருக்கு, உங்கள் சீட்டை கொண்டு வாங்கோ பார்க்கலான்னு உற்சாகமாக கத்திண்டு வந்தான். நல்ல வேளை அந்த சமயம் அவரை ஆத்திலே இல்லை. எனக்கு பயத்தை ஏதோ பண்ணிடுத்து. ஐயோ ஈஸ்வரா என்னை காட்டி கொடுத்துறாதேடான்னு சொல்லி வேண்டிண்டப்பவே ஒரு யுக்தி தோணுச்சு. அதை எங்கே வச்சேன்னு காணோம்டாப்பான்னு அவன்கிட்டே போய் சொல்லிட்டேன். அதில் ஏதாவது நம்பர் வந்து தொலைச்சிருந்தா ஊரே வந்து இங்கே கூடி போயிடாதோ. அந்த குழந்தைக்கு அப்படியே முகம் வாடி போயிடுத்து. கோவிச்சுக்கிற மாதிரி பார்த்துட்டு அந்த பேப்பரையும் போட்டுட்டு போயிட்டான். அவன் போனதுக்கு அப்புறம் நான் அந்த பேப்பரை எடுத்துண்டு அறைக்குள்ளே போய் தனியாக வச்சுண்டு பார்த்தேன். எனக்கு படிக்க தெரியாதுன்னு சொன்னால் கூட எண்கள் பார்த்தாக்கா தெரியும். அந்த எண்களுக்கு முன்னாடி ஏதோ எடுத்து போட்டிருக்கு, அது என்னன்னு தெரியலே. ஆனால் அதே மாதிரி இந்த சீட்டில் இருக்கான்னு தேடி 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 பார்த்துட்டு இருந்தேன். தெய்வமே, எடுத்தோடனே முத முதல்ல அதே மாதிரி ரெண்டு எழுத்து, அப்புறம் அதே மாதிரி மூணு ஏழு சுண்ணம் ஒன்று ஒன்று ஆறு அப்படின்னா ஒரு லட்சம் ரூபா எனக்கே அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கா. ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? மத்தியானம் அவர் வந்தப்போ சீட்டை கொண்டு போய் அவர் காடியில் வச்சு என்னை மன்னிச்சிருங்கோ, தயவு பண்ணி என்னை மன்னிச்சிருங்கோன்னு காலையில் விழுந்து அழுதேன். நான் விளையாட்டா அந்த குழந்தை வற்புறுத்தினானேன்னு சொல்லி வாங்கிட்டேன். இதை பற்றி நீங்கள் எவ்வளவு கோபமாக இருக்கேன்னு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சுது. நமக்கு அங்கே விழப்போகிறதுன்னு எங்கே விழப்போகிறதுன்னு அசட்டையாக இருந்துட்டேன். ப்ரைஸ் விழப்படாதுன்னு சுவாமியை வேண்டிகிட்டே இருந்தேன். இப்போ இப்படி ஆயிடுத்தே, மன்னிச்சு இதையும் என்னை ஏற்றுண்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதேன். அவர் அதே மாதிரி என்னை நிமிர்ந்து பார்த்தார். சிரிச்சுண்டே என்னை தூக்கி நிறுத்தினார். முகத்தில் அந்த சிரிப்பு மாறாமல் சொன்னார், அடியே நீ இப்போ லட்சாதிபதி ஆயிட்டே, லட்சாதிபதி ஆயிட்டே, சபாஷ் சபாஷ். இது நான் சம்மந்தப்படாமல் நீயே தேடின்ற சம்பத்து. என்னத்துக்கு என் காலண்டை கொண்டு வந்து வச்சு இந்த பாவத்தை என் தலையில் கட்ட பார்க்குறே? நேக்கு லட்சம் வேண்டான்னு சொன்னது விளையாட்டுக்கு இல்லை, விளையாட்டுக்கு இல்லை, நிஜமாவே நேக்கு வேண்டாம். நேக்கு இருக்கிற கவலையெல்லாம் முன்னே மாதிரி இப்போ வர வர வேதாபியாசம் பண்ணுறவா குறைஞ்சுண்டு வாராளேங்கிறதான் நேக்குள்ள கவலை. இன்னொரு பத்து பிள்ளைகள் இதுக்கு கிடைச்சா போதும், பணத்தாலே அவா வரப்படாது, பணத்துக்காகவும் வரப்படாது. இது நோக்கு புரியாது. சரி, இது உன்னோட பிரச்சனை. நான் எப்பவுமே உஞ்ச வருத்தி எடுத்து சாப்பிட்ற பிராமணன். என் தோப்பன் பாட்டன் எல்லாரும் வந்த வழி அதுதான். லட்சாதிபதிக்கு புருஷனாக இருக்கிற அந்தஸ்து குணம் எதுவுமே எனக்கு கிடையாது பேசிண்டே போனார் அவர்.
ஏன் இப்படிலாம் பிரித்து பிரித்து பேசுகிறேன்? இப்போ நான் எதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்கோ, நான் செய்கிறேன். நான் இப்படி ஆகும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நடந்துருத்து. இனிமே நான் என்ன செய்யணும்னு மட்டும் அவரை திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கேன். கொஞ்சம் கூட மனசில் பசையே இல்லாமல் என்னை பார்த்து அவர் சிரிக்கிறார். கடைசியில் அவருக்கு பாடசாலைக்கு போக நேரமாயிடுத்தாம். போகும்போது அதே மாதிரி சிரிச்சுட்டே சொல்லிட்டு போனார், இந்த அதிர்ஷ்டச்சீட்டை பயன்படுத்திக்கிறதுன்னு முடிவு பண்ணுனா அது உன்னுடைய இஷ்டம். நேராக போய் படம் பிடிச்சுண்டோ பத்திரிகையிலே ஃபோட்டோ போட்டுண்டு ஜம்முன்னு நீ வாழலாம். நான் இன்னார் சகதர்மினின்னு சொல்லப்படாது. உன்னுடைய திருப்திக்கு அந்த பொய்யை சொல்லிண்டோ காலந்தள்ளிக்கோ. இல்லைன்னா இந்த மாய வலையில் நான் மாட்டிக்கல, எனக்கு இது வேண்டான்னு சொல்லி அந்த தரித்திரம் பிடிச்ச சீட்டை கிழிச்சு தூக்கி எறிஞ்சிருவோம். ஆமாம், கிழிச்சு எறிஞ்சிருவோம். வேற யாருக்கிட்டையாவது கொடுத்து அதுக்கு வட்டி வாங்கிண்டாலும் ஒன்று தான், நன்றியை வாங்கிண்டாலும் ஒன்று தான். சூது மனசுக்கு அதெல்லாம் தோணும். அதுக்கெல்லாம் பலியாகாமல் எந்த விதத்துலையும் அந்த சூதுக்கு ஆட்படாமே அதை பீஸ் பீஸ் பீஸாக கிழிச்சு எறிஞ்சிடு. ரெண்டும் உன்னோட இஷ்டம். அது பாவமா பாக்கியமா அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது நீ. நீ நேக்கு நாழையாக வர்றதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கார். இதுக்கு நான் என்ன செய்யலாம் சொல்லுங்கோ? தெய்வமே, ஒரு லட்சம் ரூபா, இந்த ஒரு லட்சத்தை அதிர்ஷ்டலட்சுமியை நிர்தாட்சணியமாக கிழிச்செறியறதாவது அவர் கையில் கொடுத்தா கிழிச்செறிஞ்சிருவார். அவர் மாதிரி ஞானிகளுக்கு இதெல்லாம் சர்வசாதாரணம், சுலபம். நம்மளை மாதிரி அஞ்ஞானிகளுக்கு இது ஒரு ஆகிற காரியமா சொல்லுங்கோ? எத்தனை லட்சத்தையும் விட இவர் உசந்தவர் தான், நான் இல்லைங்களே. அந்த லட்சத்தை கால் தூசா மதிக்கிறாரே இந்த மகா புருஷர். உஞ்ச விருத்தி பண்ணினார்னா இவருக்கு ஊர் குறையும் வந்துடாது. பேர்பட்டவரோட சம்சாரம் பண்ணினா அந்த உஞ்ச விருத்தி வாழ்க்கையிலையும் நேக்கு பெருமை உண்டு. பணம் பெருசா ஞானம் பெருசாங்கிறதெல்லாம் நேக்கு தெரியாது, நேக்கு தெரியாது. ஆனால் பணம் பணம் அது எவ்வளவு அதிகம்னாலும் எப்படி நிலை இல்லையோ அதே மாதிரி மனுஷாலும் எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் வாழ்க்கைங்கிறது சாஸ்வதம் இல்லையே. அப்படி நினைக்கிறதோ சொல்கிறதோ மகா பாவம். ஆனால் இந்த காலத்தில் எப்பேற்பட்ட பதிவிரதையும் உடன்கட்டை ஏறுறாளோ? ஏறுறது இல்லையே. இவருக்கு அப்புறம் ஒரு வேளை நான் இருக்க வேண்டி வந்ததுன்னா ஐயோ சிவசிவா, உஞ்ச விருத்தி பண்ணுறதுலே நேக்கு என்ன பெருமை? எல்லாரும் பிச்சைக்காரின்னு சொல்லுவா. கட்டின விலை பிச்சைக்காரியாக விட்டுட்டு போயிட்டான்னு அந்த மகா ஞானியை பற்றி எல்லாரும் பேசிட்டு இருப்பா. அவர் கிழிச்செறியலாம், ஆனால் நான் அதை செய்யலாமோ? ஆனால் அவர் அப்படி சொல்லிட்டு போயிட்டார். நான் இந்த கையில் ஷீட்டை வச்சுட்டு நின்றுட்டுருக்கேன். இது எனக்கு கணக்கிறது.
கணந்துட்டு மனசும் கணக்கிறது, கையும் கணக்கிறது. இதுக்கு நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்கோ, நீங்களே சொல்லுங்கோ என்று அந்த அம்மையார் கேட்பது போல இந்த கதையை நிறைவு செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்பது காலகட்டத்திலே வெளியான இந்த கதை உங்களையும் நிச்சயமாக கவரும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.